Westside home ஷாப்பிங்கில் நான் இந்த ரெண்டு கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தேன். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் கண்டெய்னர் தான். இதில் சுகர் தான் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம விருப்பப்படி எது வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏர்டைட் லிட்டோட கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உடன் மூடி. இது பார்த்தீங்கன்னா ஏர் டைட்டாவாக இருக்குது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா four hundred ninety nine rupees கொடுக்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்ஸ் கண்டெய்னர் தான் வாங்கியிருந்தேன். இதுவும் வித் லிட்டோட, ஹுடன் லிட்டோட வருது. இதுவும் ஏர்டைட் கண்டெய்னர் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் வருது. ஸோ இதோட டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரெண்டு கண்டெய்னரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் சென்டரில் நான் மேட் ரவுண்ட் scoop தான் வாங்கியிருந்தேன். இது வந்து த்ரீ கலர்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்கை ப்ளூ கலர், அப்புறம் லைட் க்ரீன் கலர், இந்த பிஸ்தா கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் நான் வாங்கியிருந்தேன். மேட் ரவுண்ட் scoop வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ஈச் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி நைன் ருபீஸ். இது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ல எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.